தேவனுடைய அன்பை குறித்து பார்த்து வருகிறோம். அதில் யோவான் 3:16 கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் எப்படிப்பட்டதான அன்பு கூர்ந்திருக்கிறார், அவர் என்ன விதமாக நம்மளை நேசிக்கிறார் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ளும்போது நாம் இன்னும் அதிகமாய் அவரிடத்துல என்ன பண்ண முடியும், அன்பு காட்ட முடியும். 17வது வசனத்தில், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுகிறதுக்காகவே அனுப்பியிருக்கிறார். இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினதுக்கான ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் என்னன்றதை தேவன் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார். என்னன்னா, ஒவ்வொருத்தரையும் அழிக்கவோ அவர்களை ஒவ்வொருத்தரையும் கொல்றதோ என்னுடைய நோக்கம் அல்ல. இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்புனதற்கான நோக்கம் என்னன்னா, 17வது வசனம். எல்லாரும் 16வது வசனத்தை மனப்பாடமா பேசுவாங்க, மனப்பாடமா சொல்லுவாங்க. ஆனா 17வது வசனத்தை கவனிங்க. யோவான் 3:17 உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அப்ப நோக்கம் என்ன? தேவனுக்கு நோக்கம் என்னன்னு சொன்னா, நம்மளை அழிப்பது அவருடைய நோக்கம் அல்ல, நம்மளை ஒண்ணும் இல்லாம ஆக்குறது அவருடைய நோக்கம் அல்ல, அப்படியே நம்மளை எரியிற அக்கினியில தூக்கி போடணுங்கிறது தேவனுடைய நோக்கம் இல்லை. தேவனுடைய நோக்கம் என்ன? ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். சரியாய் வசனத்தை அறிந்து சரியாய் நாம் புரிந்து கொள்ளும் போது நாம் இன்னும் அவரிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுவோம். அப்போ தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புனதற்கான நோக்கம் என்னன்னு சொன்னா, எதற்காக அனுப்பியிருக்கிறாரு? ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக. ஒவ்வொரு மனுஷனும் அவரை அறிந்து கொள்ளணும், அவரை ஏற்றுக்கொள்ளணும், அவரை என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா இதை நாம என்ன பண்றது கிடையாது, கொஞ்சம் கூட யாருக்குமே சொல்றதே கிடையாது. நம்ம சொல்றதெல்லாம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், அவர் அக்கினியா இருக்கிறாரு, உங்களை அழிச்சிருவாருங்கிற மாதிரி என்ன பண்றோம், நம்ம சொல்றோம். 17வது வசனம் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன? நம்மளை அழிக்கும்படி அல்ல, நம்மளை காக்கும்படி. நம்மளை அழிக்கும்படி அல்ல, நம்மளை ரட்சிக்கப்படும்படி. நாம் எல்லோரும் அவரை என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும், அவரை அறிந்து கொள்ளணும், அவருடைய சித்தத்தின்படி நாம் என்ன பண்ணணும்? அவருடைய பிள்ளைகளா இந்த பூமியில வாழணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். வந்த இயேசு என்ன பண்ணியிருக்கிறாரு? தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். அவர் ஜீவனை நமக்கு கொடுத்தது கூட பாருங்க, சாதாரணமா நமக்கு கொடுக்கல. ஏதோ வந்தாரு, சிலுவையில் என்ன பண்ணிட்டாங்க, பிடிச்சி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா? அப்படி கிடையாது. இயேசு எப்படி வரப்போகிறார், அவர் எப்படி மரிக்க போகிறார், அவர் எவ்வளவு அவமானப்பட போகிறார், எப்படியெல்லாம் அவரை சித்திரவதை பண்ண போறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே இயேசு படித்து அறிந்து தெளிந்தவரா என்ன பண்றாரு, இந்த பூமிக்கு வருகிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, புதிய ஏற்பாட்டுல அவர் தேவாலயத்துக்கு போயிட்டு என்ன பண்றாரு, வேதத்தை வாசிக்கும்படி எந்திரிச்சு நிக்கிறாரு. ஏசாயா புஸ்தகம் அவர் இடத்துல கொடுக்கப்படுது. அந்த புஸ்தகத்தை வாசிச்சு எடுத்து வைக்கிறாரு. 52வது புஸ்தகத்தை அவர் வாசித்திருக்க மாட்டாரா? 53வது புஸ்தகத்தை அவர் வாசித்திருக்க மாட்டாரா? இயேசுக்கு இது தெரியாதா? அப்ப என்ன காரணம் சொல்றாரு பாருங்க. 53ல 52ல ஏசாயா 52ல, இதோ 13வது வசனம், இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமாயிருப்பார். மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகங்களை என்ன பண்ணுவார், முக பார்வை மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபம் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்டு அநேகர் பிரமிப்படைந்தார்கள். என்னன்னா அந்த கேடு, அவருடைய முகத்தை கூட யாராலையும் என்ன பண்ண முடியாது, நிமிர்ந்து பார்க்க முடியாத ஒரு சூழல் அவருக்கு ஏற்படும். இது இயேசுக்கு தெரியுமா? தெரியும். நான் எவ்வளவு அவமானப்பட போறேன், எவ்வளவு அசிங்கப்பட போறேன், என்னை எப்படியெல்லாம் கொல்ல போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இயேசு தெரிந்து தான் என்ன பண்ணாரு, உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையை அவர் என்ன பண்ணார், ஏற்றுக்கொண்டார். அவருடைய அன்பு எவ்வளவு பெருசுங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். அவருடைய இரக்கம் எவ்வளவு பெருசுங்கிறத கவனிக்கணும். போன ஒரு பகுதியில் நம்ம பார்த்த மாதிரி நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவருக்கு நமக்கு சரி கட்டவே இல்லை. நம்முடைய பாவத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அவர் தண்டனை கொடுக்கவே இல்லை. என்னை அழிக்கணுங்கிறது தேவனுடைய நோக்கமே இல்லை. என்னை என்ன பண்ணணும், ரட்சிக்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதுக்கு தான் இந்த யோவான் 3:16 3:17 வந்து நமக்கு அவ்வளவு தெளிவாக என்ன பண்ணுது, வசனம் சொல்லப்படுது. என்ன வசனம் சொல்லப்படுது? யோவான் 3:17 உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல். இயேசு இந்த உலகத்துக்கு ஏன் அனுப்புனாரு? இந்த உலகத்தை அழிக்கணுங்கிறதுக்காக அவர் கிடையாது. என்ன பண்ணோம்? ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, ஒவ்வொருவரும் அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனக்காக ஒரு ஜீவன் மரித்திருக்குது, எனக்காக ஒரு பாவமும் அறியாத அவர் என்ன பண்ணாரு? எல்லா பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு மரித்தார் என்பதை நாம் அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு நாம் என்ன பண்ணோம்? முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறும்போது தேவன் என்ன பண்ணுவார்? நம் மீது அவர் அன்புள்ளவராக இருக்கிறார். அவர் காட்டின அந்த அன்பை நாம் என்ன பண்ணோம்? திரும்ப மற்றவர்கள் மீது காட்டக்கூடியவர்களாக நாம் என்ன பண்ணோம்? இருக்கணும். கவனிக்கிறீங்களா? அப்போ இந்த வசனத்தை, இந்த யோவான் 3:16 படிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்த வசனத்தை படிக்கும்போதே தேவனுடைய சித்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேவனுடைய சித்தம் என்ன? மனுஷனை அழிப்பது அவருடைய சித்தம் இல்லை. மனுஷனை என்ன பண்ண சித்திரவதை பண்றது அவருடைய நோக்கம் இல்லை. மனுஷனை ஒண்ணுமில்லாம ஆக்குறது அவருடைய சித்தம் இல்லை. மனுஷனை ரட்சிக்கப்பட வேண்டும். மனுஷனை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். மனுஷன் என்ன பண்ணணும்? அவருடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருபையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் மனுஷனை தேடி தேவன் இந்த உலகத்துக்கு வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து மனுஷனை மீட்டு இருக்கிறார். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.